retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ஒரு பக்கம் ஏற்கனவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ராமதாஸ் அவர்களின் நோக்கம் திமுக பக்கம் போகணும்ன்றது தான் இன்னமும் அது செய்தியாகவே இருக்கு. அது உண்மைதான்.
தவறான பார்வை. அந்த எண்ணம் அவருக்கு இருக்கலாம், ஆசை இருக்கலாம், அந்த எண்ணம் கிடையாது அவருக்கு, ஆசை தான். இதை காமிச்சு அவர் அங்கே கூடுதலாக வந்து சீட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாருன்னா அதுவும் தப்பு. ஏன்னா இவர் அங்கே போகமாட்டாருன்றது நம்ம விட bjp தலைமைக்கு நல்லா தெரியும். அங்கே உள்ள நடக்கிறது பல ஆண்டுகளாக புரையோடி போயிருக்கக்கூடிய குடும்ப சண்டை. ராமதாஸ் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகார மையங்களுக்கு வளங்களை பிரித்து கொடுப்பதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை தான் இன்றைக்கி ராமதாஸுக்கும் அவருடைய மகனுக்குமான சண்டை. ஓப்பனாக சொன்னால் அதுதான். அதில் தான் திருவாளர் புண்ணியவான் குருமூர்த்தி காலை வைக்கிறார் உள்ளே போய். அவர் இந்த மாதிரியான பஞ்சாயத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். அவர் வந்து ராமதாஸ் வந்து bjp எதிர்த்து எங்கேயுமே எதுவுமே பேசலை.
நிகழ்கால சோ இல்லையா அவர்?
ஆமாம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். அது வந்து ஒன்றை போல் ஒன்று வராது. அது அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். யாரையும் யாரோடையும் ஒப்பிடுறது தப்பு. கம்பேரிசன் is இம்மாரல்னுவாங்க.
இல்லை, அப்படிப்பட்ட பேர்ல தான் அவர் வந்து
அது அவருடைய அரசியலுங்க. நம்ம எதுக்கு அதை பற்றி விமர்சிக்கணும்? மக்களுக்கு எல்லாம் தெரியும். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றும் bjp க்கு எதிரானவர்லாம் கிடையாது. அவர் மோடி என்னுடைய நெருங்கிய நண்பர்ன்றாரு. 26ல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டே தீருன்றாரு. ஆகவே தெளிவாக அவர் bjp யோட தான் பயணப்பட போகிறாரு. அவர் இன்றைக்கி அவரோட போஸ்டரிங், இன்றைக்கி அவருடைய பிரச்சனைகள் எல்லாமே குடும்பத்துக்குள்ளே அன்புமணிக்கும் அவருக்குமான பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகார மையங்களை பேலன்ஸ் பண்ணுறதுல அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இது எல்லாமே இந்த காலகட்டத்துக்குள்ள சரி செஞ்சிட முடியும்னு நம்பலாமா?
நிச்சயமாக சரி செஞ்சுருவாங்க. இது ஒன்றும் பெரிய மேட்ரே இல்லை. குருமூர்த்தி போய் அது சரியாக வரலைன்னா இன்னும் ஓரிரு முயற்சிகள் நடக்கும். ராமதாஸ் அப்படியே அடம் பிடிக்கிறாருன்னா அங்கேருந்து amitshah அப்படி திரும்பி பார்ப்பார்.
ம்.
அப்போ டாக்டர் ஐயா சரியாயிடுவார். ஒன்றும் பெருசாலாம் எந்த ஆப்ரேஷனும் பண்ண தேவையில்லை. நோட்டீஸ் அனுப்புறது, இடி நோட்டீஸு, பார்வை போதும்.
ஒரு பார்வை போதுமா?
பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் பேசுமேன்னு வாலி பாடலோ கண்ணதாசனோட பார்வை பாடலோ ஒன்று இருக்குல்ல, பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமான்வாங்கல்ல. சொல்லெல்லாம் தேவையில்லை, ஒரு பார்வை. amitshah அங்கேருந்து இப்படி ஒரு பார்த்தாருன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதனால் இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது.
அப்போ மதுரைக்கு வந்தப்போ பார்க்கணுன்ற இது இல்லாம
அதெல்லாம் இவங்க ரொம்ப அவசரப்படுறாங்கங்க. அவசர அவசரமாக கொண்டு போய் 2 மாதத்துக்கு முன்னால் எடப்பாடியை வந்து amitshah இந்த ட்ரிப்புலேயே 11ஆம் தேதி ஏப்ரல் மேடையில் ஏற்றிடணுன்னு தான் அவசர அவசரமாக கொண்டு போய் admk மேடையில் ஏற்றுனாங்க. அந்த மாதிரி இந்த முறை 4 நாள் மேலே மதுரை வரும்போது அந்த மேடையில் என்டிஏ கூட்டமாக மாற்றணும், அன்புமணி ஏற்றணும்னு பார்த்தாங்க. ஆனால் அது ரொம்ப முட்டாள்தனன்றது புரிஞ்சிச்சு. ஆனால் ஃபேமிலிக்குள்ளே ரொம்ப ஆழமான புரையோடி போன விஷயங்கள் இருக்குது. பல்வேறு அதிகார மையங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை என்பது வந்து பல ஆண்டுகளாக புரையோடி போன ஒரு விஷயம். அதே இவங்க நினச்சாங்க, bjp நினச்சது குரு ஈஸியாக சமாளிச்சிடலான்னு குருமூர்த்தி அனுப்புனது அதுக்கு தான் காரணம்.
bjp பிரதிநிதியாக amitshah பிரதிநிதியாக தான் குருமூர்த்தி போயிருக்காரு. ஆனால் குருமூர்த்தி போயிட்டு வந்தோன்னே எல்லாரும் என்ன நினச்சாங்க, சமாதானம் வந்துடுச்சு. நான் கூட அப்படி தான் நினச்சேன். குருமூர்த்தி போயிட்டு வந்தோன்னே கூல் டவுன் ஆகிட்டாங்க, இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நார்மலைஸ் ஆகிடும். நேற்று பார்த்தா பாமக பாலு தூக்கி வெளில போட்டிருக்காரு. பாலு தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபிகரு.
ஆமா,
பாமக பாலு நம்ம எல்லாருக்கும் மீடியாவுக்கு மட்டும் இல்லை, பப்ளிக் பேரவைன்னு வச்சார்.
இந்த சமூக நீதி பேரவையிலிருந்து தூக்கி.
ரெண்டாவது அவங்க வழக்குகளெல்லாம் அவர் தான் அப்பீர் ஆகிட்டு இருக்காரு பல ஆண்டுகளாக.
ஆமா,
டாக்டர் பெரியவர் சின்னவர் எல்லாருக்கும் அவர் தான் வந்து வழக்கறிஞர். அவர் அன்புமணியோட ஆளுன்றதுனால ராமதாஸ் நேற்று வந்து அவர் ஹை ப்ரொஃபைல் லீடர், மிக முக்கியமான நபர்.
அது மிக முக்கியமான நபரும் கூட அவர் அந்த கட்சி.
பாமக பாலு ரொம்ப முக்கியமான நபர், எல்லாருக்கும் அவரை தெரியும், மீடியா ஃப்ரெண்ட்லி. அவர் தான் இவங்க வழக்குகளுக்கெல்லாம் ஆஜரானவர். அவரை வந்து திடீர்னு இப்போ தூக்கி, அதுவும் குருமூர்த்தி சமரசத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட காம்ப்ரமைஸ் ஆகிடுச்சுன்னு ஒரு பரவலான எண்ணம் ஏற்பட தொடங்கிய பிறகு நேற்று சாயங்காலம் திடீர்னு தூக்கி அவர் ராமதாஸ் வந்து இவர் பாலுவை வெளியில் போட்டதுன்றது சண்டை முத்துதுன்னு அர்த்தம். இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை ப்ரெஸ் மீட். போன வியாழக்கிழமை மட்டும் இல்லை, வியாழக்கிழமை வந்தாலே அன்புமணிக்கும் அவங்க டீமுக்கும் வந்து கதி கலங்குதுன்றாங்க. ஏன்னா டாக்டர் ஐயா எந்த குண்டை தூக்கி எப்படி போட போகிறாரோ தெரியாது. இந்த நாளைக்கு வியாழக்கிழமை ப்ரெஸ் மீட் இருக்குன்றாங்க, இல்லைன்றாங்க. வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமை வந்தாலுமே அன்புமணி டீமுக்கு கதி கலங்குது. மோடி கிட்ட சொல்லி புதன்கிழமைக்கு பிறகு இனிமேல் வெள்ளிக்கிழமை தானே எதனா ஒரு சட்டம் போட்டுடலாம், வியாழக்கிழமையே கேலண்டர்லேருந்து எடுத்துடலாமான்னு கூட பார்க்குறாங்க. ஆனால் முடியல அது வந்து, ஏன்னா அதுக்கு ட்ரம்ப் ஒத்துக்கணும். வியாழக்கிழமை எதுக்குங்க, புதன்கிழமைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை, வாரத்தில் 6 நாள் வச்சிடலாங்கன்ற முடிவுக்கு வந்து அன்புமணியும் அவருடைய குடும்பமும் அன்புமணியின் ஆதரவாளர்களும் வந்திருப்பதாக தகவல்.
ஏதோ ஒரு தடவை தான் பொங்கல் இல்லைன்ற மாதிரி சம் லீவ் இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வந்து இப்போ வியாழக்கிழமையே கடந்த 2 வாரமாக ராமதாஸ் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குண்டு தூக்கி போட்டுன்னு இருக்காரு. இப்போ அடுத்த வியாழக்கிழமை வரும்போது என்ன பண்ண போகிறாரு ராமதாஸ்ன்னு கதி.
நாளைக்கு
நாளைக்கு வியாழக்கிழமை அன்புமணிக்கும் டீமும் அவர் டீமுக்கும் அவர் குடும்பத்துக்கும் கதி கலங்குது. டாக்டர் ஐயா என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. Old is gold. நீங்கள் சும்மாலாம் வந்து ராமதாஸை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. பாமக நிறுவனர்களில், அதாவது மாவட்ட செயலாளரில் 208 பேரில் 10 பேர் வந்தாங்க, 10% கூட வரலன்னாங்க. ஆனால் வன்னியர் சங்க நிர்வாகிகள் 68 பேரில் 58 பேர் போயிருக்காங்க. வன்னியர் சங்கம் ராமதாஸ் கண்ட்ரோலில் தான் இருக்குது. பாமகவோட பொதுக்குழு செயற்குழு வேணால் வந்து அன்புமணி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த கம்யூனிட்டியில் இன்னமும் ரெஸ்பெக்டட் லீடர் வந்து ராமதாஸ் தான், அன்புமணி கிடையாது. பெரியவருக்கு இருக்கிற மரியாதை சின்னவருக்கு கிடையாது. அதனால் அவரை ரொம்ப பகைச்சாங்க அல்லது அவரை இழிவுபடுத்தினாங்கன்னா அதுக்கான வேலையை வந்து பாமக கொடுக்கும். வன்னியர் சங்கம் ராமதாஸ் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ராமதாஸ் யார் கண்ட்ரோலில் இருக்காருன்றது தெரிய வேண்டியவங்களுக்கு தெரியும், அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ராமதாஸ் இறுதியில் வழிக்கு வந்து விடுவார். bjp ஒரு லாங் ரோப் கொடுக்குறாங்க. குருமூர்த்தி போய் பார்த்தாரு, இன்னும் சில பேர் பார்த்தாங்க. இன்னமும் அவர் ராமதாஸுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு 2-3 மாதம் கூட இந்த கேமை விளையாடுங்க, இந்த ஆட்டத்தை ஆடுங்க, 6-ம் 4-மா அடிங்கன்னுவாங்க.
ஒரு கட்டத்தில் போதும், இனஃப் is இனஃப்னு amitshah முடிவு பண்ணார்னா அப்படி திரும்பி பார்ப்பார். amitshah திரும்பி பார்த்தாருன்னா எல்லாம் சரியாயிடும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். அதுக்கு நடுப்புற ஒரு 2 மாதம் 3 மாதம் வந்து நிறைய நாடகங்கள் அரங்கேற வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் நமக்கான கண்டென்ட்டா
அது நமக்கான கண்டென்ட். நம்ம அது வந்து வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு மீடியா பேசுது. அது உள்ளே இருக்க ஆழமான நுண் அரசியலை மீடியா பேச மறுக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சமூகம் மெல்ல மெல்ல பாஜக கண்ட்ரோலுக்கு போயிட்டுருக்கு. குறிப்பாக இந்துத்துவா மயமாகி கொண்டிருக்கிறது. வன்னியர் சமூகத்தில் இந்துத்துவாவோட ரோல் வந்து என்ஹான்ஸ் ஆகிட்டுருக்கு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிப்படையாக அவர்களுடைய ஒரு கூட்டத்தில் பேசும்போது நம்முடைய வன்னிய குல இளைஞர்கள் RSS BJP பக்கம் போய் கொண்டிருக்கிறார்கள், அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும்னாரு. ரொம்ப அழகான பார்வை, அந்த துல்லியமான பார்வை அவருக்கு இருந்தது. அந்த பொலிட்டிக்கல் பல்ஸ் அவருக்கு தெரிஞ்சது, தான் சமூகத்தில் என்ன நடக்குதுன்றது. அந்த ஷார்ப்னஸ் வந்து அன்புமணிக்கு கிடையாது. இப்போ இஷ்யூ அதுதான். நம்ம பேச வேண்டியது அன்புமணி கை ஓங்குதா, ராமதாஸ் கை ஓங்குதா, XY கை ஓங்குதா, குடும்பத்துக்குள்ளே எந்த அதிகார மையங்களை என்ன பண்ணுறாங்க, அது அல்ல. அது அற்ப அரசியல். அது வந்து தனிப்பட்ட முறையில் நம்முடைய கீழான உணர்வுகளுக்கு தீனி போடக்கூடிய ஒரு அரசியல். அதை நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எல்லாரும் சீப் கண்டென்ட் பேசுகிறோம். ஆக்சுவலாக அது கிடையாது இஷ்யூ. மெயின் இஷ்யூ வந்து வட தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம் ஹிந்துத்வாவுக்கு அதாவது அடிமையாவதுன்னு சொல்லக்கூடாது, அது பெரிய தப்பான வார்த்தை. ஹிந்துத்வாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகம், குறிப்பாக வட தமிழ்நாட்டில் கோலோச்சுக்கிற வன்னியர் சமூகத்தோட மத்தியில் ஹிந்துத்வாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு.
அதிகமாக இருக்கு.
அவர்களை ஹிந்துத்வாவாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ டாக்டர் ராமதாஸோட காலத்துக்கு பிறகு அன்புமணியால் அந்த சமூகத்தை, கட்சியை தனித்தன்மையுடன் கட்டி காக்க முடியுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டின் நம்பர் 1 எண்ணிக்கை அளவில் நம்பர் 1 சமூகமாக இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தினர் மத்தியில் ஹிந்துத்துவா காலூன்ற விடாமல் ஒரு ஷாக் அப்சர்வராக டாக்டர் ராமதாஸ் இருந்தார். இந்துத்துவ மதவாத அரசியலை தமிழ்நாட்டில் பெரிய அளவில் கால் பதிக்க விடாமல், வன்னியர் சமூகத்து மக்கள் மத்தியில் கால் பதிக்க விடாமல் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய சங்கம், கட்சி மூலம் அதற்கு ஒரு தடுப்பாணையை போட்டு வைத்திருந்தார், வைத்திருக்கிறார் இன்னமும். அது ஒரு பெரிய நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். இன்றைக்கி அந்த கட்சிக்குள்ளே, அந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டை வந்து கட்சியை பலப்படுத்தும், சங்கத்தையும் பலப்படுத்தும் லாங் டேர்மில். டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு அவருக்கு 87 வயதாகிறது. அவருடைய காலத்துக்கு பிறகு அன்புமணியால் கட்சியெல்லாம் இவ்வளோ தூரம்லாம் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ ஈஸியாக bjp வந்து கபலீகரம் செய்யும், டேக் ஓவர் பண்ணும். அது ஈஸியாகவும் நடக்கும். அதாவது ஈஸினா அந்த ப்ராசஸ் வந்து பெரிய அளவில் தடைக்கல் இல்லாமல் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வன்னியர் சமூக ஜாதி தலைவர்களை கையில் பிடிச்சிட்டாங்கன்னா பாமகவை பிடிக்கிறது ஈஸி. இன்றைக்கி ஜாதி தலைவர்கள் ராமதாஸ் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால bjp பக்கம் போக முடியல. ராமதாஸுக்கு பிறகு அந்த தலைவர்கள் ஒன்றும் அன்புமணி அன்பு ராமதாஸை ஏற்றுக்கிட்டோமா ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் இன்றைக்கும் சமூகத்தில் ஒரு ரெஸ்பெக்டட் லீடர் அவங்க கம்யூனிட்டிக்குள்ளே. அவரை மீறி அவரை தவிர்த்துட்டு வன்னியர் அரசியலை நம்ம பேச முடியாது. ஆனால் பாஜக காலூன்ற ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராமதாஸ் பலவீனம் அடைவதும் பாமக பலவீனம் அடைவதும் தமிழ்நாட்டுக்கு பேராபத்துன்னு தான் நான் பார்க்குறேன். வட இந்தியா பூரா அவங்க இந்த மாதிரி வந்து சோஷியல் இன்ஜினியரிங் மூலமாக டாமினன்ட் கம்யூனிட்டிஸ் ஒரு மாநிலத்தில் வந்து 15% 20% இருக்கிற டாமினன்ட் கம்யூனிட்டிஸை கையில் எடுத்து சாம பேத தான தண்டத்தை பயன்படுத்தி தான் வந்து கட்சியை வளர்த்துருக்காங்க. That's call social engineering. தமிழ்நாட்டில் அதை அவங்க செய்யறதுக்கு வந்து முடியாமல் இருந்தது. இப்போ ராமதாஸ் உடைய அரசியல், பாமகவோட அரசியல், குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்டிருக்க குழப்பங்களை வச்சு பார்க்கும்போது bjpயோட கை தமிழ்நாட்டில் ஓங்குவதற்கு நிரம்பவே காரணங்கள், வலுவான காரணங்கள், வாய்ப்புகள் இருக்கின்றன. என்ன ஒன்று, அவங்களால சரியாக இந்த இஷ்யூஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. ரொம்ப கெட்ட பேர் எடுத்துக்கிறாங்க. இப்போ குருமூர்த்தியெல்லாம் போய் நீங்கள் ஓப்பனாக பார்த்ததெல்லாம் தப்பு. இன்னும் டைம் இருக்குது, நீங்கள் இன்னும் லாங் ரோப் கொடுத்து ஆடணும். இந்த அதிக பிரசங்கத்தனங்கன்னுவாங்க. அதிக பிரசங்கத்தனத்தால் தான் bjp தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்குது. அது நல்லது தமிழ்நாட்டுக்குன்றது வேறு விஷயம். ஆனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக யோசித்து ஆறாமற யோசிச்சாங்கன்னா இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் கேம் ஆட ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் பாஜகவோட வளர்ச்சிக்கான ஸ்கோப் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.